ஒருத்தவங்க நம்மக்கிட்ட ஒரு கிலோ கொழுமிச்சம் பழம் கேட்டிருந்தாங்க. அதனால நானும் ஒரு பாட்டி வீட்டில் சொல்லி வச்சுருந்தேன். அவங்க வந்து நான் வருவேன்னு சொல்லிவிட்டு 2 கிலோ பழத்தை பறித்து வச்சுட்டாங்க. பட்டு ஒரு ரீசன்னால் அவங்களுக்கு கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனாலும் பரவாயில்ல, அந்த பாட்டி சரி பரவாயில்லடா நான் இங்கே சேல் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க. எனக்கு ஒரு 6-7 பழம் கொடுத்து விட்டாங்க. நீ வேணால் போய் ஊறுகாய் போட்டுக்கோ, இல்லைன்னா கொழுமிச்சம்பழம் சாப்பாடு கிளறுனா நல்லாயிருக்கும், ஜூஸ் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டாங்க. நிறையா மரத்தில் நிறையா பழங்களும் இருக்குது. உங்கள் யாருக்காவது தேவைப்பட்டால் கூட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பறித்து நான் கொடுக்குறேன். இது ஒன்றும் கிடைக்காத பொருள் அப்படி இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. தேவைப்படுறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். யாருக்காவது வேணும், எனக்கு ஊறுகாய் போட வேணும், நார்த்தங்காய் ஊறுகாய் போட வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம வந்து சென்ட் பண்ணி விடுறோம். லெமன்னு அதே மாதிரி கொழுமிச்சம்பழம் இதெல்லாமே நம்ம வந்து கொடுத்து விடுறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. வல்லாரை, அதாவது நாட்டு வல்லாரை, தூதுவளை, மொசு மொசுக்கான், அது மாதிரி உங்களுக்கு தேவையான ஏதாவது பிளான்ட்டு சீட்ஸ் எது வேணும்னாலும் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.